Welcome to Praveena's Home Kitchen. இன்னைக்கு Aloo Chapathi எப்படி செய்யுதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு 2 உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இதில் கொஞ்சமாக சீரகம், அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள்தூள், ரொம்ப சின்ன இந்த மாதிரி நறுக்கின வெங்காயம் ஒரு வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. கோதுமை மாவு நான் வந்து ஆல்ரெடி உப்பு போட்டு பிணைஞ்சிருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து தக்காளி சேர்க்க முடியாது, சேர்த்து சப்பாத்திக்குள்ள ஸ்டஃப் பண்ணும்போது அது ஈரமாக இருக்கும். அதனால ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சுன்னா மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க இப்போ இதோட சேர்த்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுருங்க. சேர்த்துக்க மசாலா பொடியோட ஸ்மெல்லாம் கொஞ்சம் போகிறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் ஆகட்டும். அதை அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுருங்க. மசாலா இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ சப்பாத்திக்குள்ள ஸ்டஃப் பண்ணிடலாம். நான் கோதுமை ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடி பிணைஞ்சு ஊற வச்சு உருட்டி எடுத்து வச்சிருக்கேன். எப்பயும் தேய்க்கிற சப்பாத்தி மாவோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பெரிய உருண்டையாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஸ்டஃப் பண்ண முடியும். சப்பாத்தி இந்த சைஸ்க்கு தேய்ச்சிட்டு நம்ம பண்ணி வச்சிருக்கிற மசாலா வந்து சப்பாத்திக்கு மேலே இப்படி வச்சிடலாம். வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு இந்த மெல்ல இது மாதிரி அமுக்கி விட்டுருங்க. அடுத்தாம சப்பாத்தி கட்டியை வச்சு இந்த மாதிரி லேசாக தேய்ச்சிக்கோங்க. தோசைக்கல்ல போட்டு எடுத்துடலாம். ஒரு சைடு வேகும் இந்த மாதிரி பரட்டி போட்டுக்கோங்க.